வாழ்க்கையில் எல்லோரும் கஷ்டங்களை சந்திக்கிறோம். ஆனால் அந்த கஷ்டங்கள் நம்மை உடைத்தெறியாது, மாறாக அதுவே நம்மை உருவாக்கும். இன்று நாம் பார்க்கக்கூடிய வாழ்க்கையின் 10 பாடங்கள் கஷ்டங்களின் வழியே மட்டுமே கற்றுக்கொள்ள முடியும். 1. Pain build strength. நீங்கள் அனுபவிக்கும் வலிதான் உங்களுடைய வலிமை. ஜிம்மில் மசில் வளர வேண்டுமென்றால் வெயிட் லிஃப்டிங் செய்ய வேண்டும். அதுபோல வாழ்க்கையிலும் வளர்ச்சி என்பது கஷ்டத்தினால் மட்டுமே வரும். 2. Failure teaches clarity. தோல்வி நம்மை தள்ளிவிடாது, அது நமக்கான திசையை காட்டும். ஒரு தவறான பாதை தான் சரியான பாதைக்கு வழிகாட்டும். அதனால் தோல்வி வந்தால் அதிலிருந்து கிளாரிட்டியை தேடுங்கள். 3. Loneliness builds character. தனிமை என்பது தண்டனை அல்ல, அது உனக்கான பயிற்சி. தனிமையில்தான் உன்னை நீ முழுமையாக உணர முடியும். 4. Trust must be earned. கஷ்டமான நேரம் வந்தால்தான் யார் உண்மையாக உங்கள் பக்கம் இருப்பார்கள் என்று தெரிய வரும். எனவே ட்ரஸ்ட் என்பது கொடுக்கப்படுவதல்ல, மாறாக அது சம்பாதிக்கப்படுவது. 5. Patience pays off. நேரம் நம்மை சோதிக்கும், ஆனால் அதை தாங்கும் ஆட்களால் தான் வெற்றியை முழுமையாக அடைய முடியும். எனவே பொறுமை என்பது ஒரு வலிமை, அது வெற்றிக்கான திறவுகோலாக கருதப்படுகிறது. 6. Change is growth. மாற்றம் எப்போதும் வலியையே தரும், ஆனால் அந்த வலி இல்லாமல் வளர்ச்சி என்பது சாத்தியமாகாது. பட்டர்ஃப்ளையாக மாற வேண்டுமென்றால் கேட்டர்பில்லராக இருந்து நாம் முழுமையாக உடைய வேண்டும். 7. Gratitude brings peace. எதையும் பெறவில்லை என்று நினைத்து வருந்தாதீர்கள். நீங்கள் பெற்றதை நினைத்து முழுமையாக பாராட்டுங்கள். நன்றி உணர்ச்சிதான் மன அமைதிக்கான அருமருந்து. 8. Comparison destroys joy. இவரை பார்த்து உன்னை நீ மதிப்பிட்டால் உன்னுடைய மதிப்பு தானாக குறையும். நீ உன்னுடைய எஸ்டர்டே வெர்ஷனோடு ஒப்பிடு, அதுவே உன்னுடைய உண்மையான வளர்ச்சி. 9. Forgiveness frees you. மன்னிப்பது மற்றவர்களுக்காக இல்லை, உங்களுக்காக மட்டுமே. மனதில் கோபம் இருந்தால் அமைதி முழுமையாக இருக்காது. மன்னிப்பு என்பது மனதை முழுமையாக சுத்தம் செய்கிறது. 10. Nothing lasts forever. நல்லதோ கெட்டதோ எதுவும் இங்கு நிலைத்து நிற்பதில்லை. அதுதான் வாழ்க்கையின் உண்மையான அழகு. கஷ்டமும் கடந்து போகும். அதனால் ஒவ்வொரு நாளையும் நம்பிக்கையுடனே வாழுங்கள். வாழ்க்கை கஷ்டங்களால் நிறைந்ததுதான், ஆனால் அதில்தான் உண்மையான பாடங்கள் மறைந்திருக்கிறது. வாழ்க்கையின் இந்த 10 பாடங்களை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நடைமுறைப்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான வழியை தேடுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் கமெண்டில் பதிவு செய்யுங்கள். இதை பற்றி தெரியாத உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் செய்யுங்கள். மேலும் இதே போன்று பல பயனுள்ள தகவல்களுக்காக மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள்.